லூக்கா 21:33. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. வாக்கு தந்தவர் உண்மை உள்ளவர், வல்லமை உடையவர், நம்பிக்கைக்குரியவர், உயிருள்ளவர், சிறப்பாக சிறந்ததையே தருபவர். உன் வாழ்வில் செழிப்பும் அமைதியும் சமாதானமும் நிறைந்த சிறப்பான நலமான வாழ்வை அருள்வேன். உன் தாய் உன்னை மறந்தாலும் உன் உற்றார் உறவினர்கள் கைவிட்டாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நான் உன்னை உருவாக்கினேன், உன் மன்றாட்டையும் கேட்டேன், கண்ணீரையும் கண்டேன், உனக்கு பதில் தருவேன். உன் குடும்பத்தில் எதிர்பார்த்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை நிறைவாக பொழியச் செய்வேன். மாலாக்கி 3:10. நான் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்கள் மேல் ததும்பி வழியுமாறு ஆசி வழங்குகிறேனா இல்லையா என பாருங்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆமேன்.